ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பவ பஜ்ரங்கி என்னது வயிறு எரியறதா உம் சங்கிங்களுக்கு வயிறு எரியறுது அப்படின்னாலும் அதுக்கு காரணம் கண்டிப்பா முதலமைச்சர் முகாஷாலின்னுதான் இருப்பார் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்க என்னது நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி மசோதால கையெழுத்து போட்டுட்டாரா வீராதி வீரர் சூராதி சூரர் எந்த மசோதா கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு பரநில தூக்கி போட்டிருந்தேன் நம்ம ஆளுனர் ஏ கையெழுத்து போட வச்சிருக்கார் இந்த முதலமைச்சர் முகாஷாலி